வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கேன்ஸ் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்கேன்.
சொல்லுங்கள் சார்.
கேன்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை பேட்டி எடுக்க வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சரிங்க சார். உங்களை சமீபத்தில் பரபரப்பாக பேசப்படுற, இல்லை ஆக்சுவலி பரபரப்பை பரபரப்பை உண்டாக்குறதுக்காகவே திருச்சியை சேர்ந்த காங்கிரஸ்காரர், பழுத்த அரசியல்வாதின்னு தன்னை சொல்லிக்கொள்ளக்கூடியவர் திரு வேலுசாமி அவர்கள் நம்ம பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியவர்.
ம் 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 ம்
நீங்கள் பேட்டி பார்த்துட்டு போய் நினைக்கிறேன்.
ம்
அதை பற்றி முதல் கட்டம் முதல் கட்டமாக உங்களை கருத்து என்ன சார்?
சார், அவர் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பெரியவர் சொல்லிக்கிறாரு. அவர் வார்த்தைகள்லாம் ஒரு நாகரிகம் இல்லை சார். நம்முடைய கட்சியினுடைய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கிற ஒரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை ஒருமையில் பேசுகிறாரு. ஒருமையில் பேசுகிறது மட்டும் இல்லை, ஒரு என்ன தெரியுங்கிறார். அரசியல் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம்னாரு. சார், அரசியல் வந்து மூணு வருஷம் தான் ஆச்சு அண்ணாமலை. நீங்கள் முப்பது வருஷமாக பேசுகிறீங்களே. முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அரசியலில் அனுபவமிக்கவங்க, கொட்டப்பட்டவங்க, மூணு வருஷம் வந்த திரு அண்ணாமலை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. உங்களை பேச வச்சுட்டார்ல சார். அண்ணாமலைக்கு எதிரி யாரெல்லாம் இருக்கிறா? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், இப்பொழுது காங்கிரஸ்.
சீமான் நாம் தமிழர்.
சீமான் இருக்கார், நாம் தமிழர் கட்சியினுடைய சீ சீமார் சீமான் இருக்கிறாரு.
ஆ
இப்போ காங்கிரஸ் காங்கிரஸுடைய தலைவராக இருக்கிறார் இல்லையா, புதிய தலைவராக நியமிக்கப்படல. அவர் டெய்லி ஏதோ ஒன்று பேசணுங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவரை பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? பாஜகவில் நிறைய என்ன ரவுடிஸ் இருக்காங்கன்னு சொல்கிறார்.
ஆ குற்றவாளிகளை, குற்ற பின்னணி உள்ளவர்.
ம் அவர் அவருக்கு எப்படி தெரியும்?
ஆ
பாஜகவில் ரவுடிஸ் இருக்காங்க, குற்றவாளி இருக்காங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்
அதான் அவர் சொல்கிறாரு, வந்து இந்த புலனாய்வு அமைப்பு ஏதோ மாநிலத்து ஏதோ சம்பந்தம்.
சார்? அது எப்படி அது அதில் எப்படி உண்மை இருக்கும்?
ம்
அப்போ காங்கிரஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அரசியல் திமுக எவ்வளோ பேர் இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, அவங்க எல்லாருமே சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களா?
ஆமாம்,
I am correct correct man, I am perfectly right man சொல்லிருக்காங்களா சார்?
உண்மைதான் உண்மைதான்
ஏதாவது ஒரு சின்ன தவறு இருக்கலாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடியுமா? அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் சில பேர் அரசியலுக்கு அவங்களா விருப்பப்பட்டு தான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றாங்க. ஒரு மாநில தலைவராக இருக்கிறார் அவர். இந்த காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரிய கட்சியாக இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். இவருடைய அரசியலில் இந்த முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கொட்டப்படம் சொல்கிறாங்கல்ல, இந்த இவர் வேலுசாமி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆர் எஸ் பாரதி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் டி ஜெயக்குமார், இவங்க எல்லாம் நான் முப்பது வருஷம் இருந்தவன், நான் எம்எல்ஏ இருந்தேன், எம்பியாக இருந்தவன். அது இது வேலுசாமி ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பியும் கிடையாது, தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு அண்ணாமலை அவர்களை பார்த்து, நீ ஒரு கவுன்சிலர் ஆகிட்டு வாங்கிறார். என்ன என்ன லைன்?
உண்மைதான் உண்மைதான்.
அவரே ஒரு கவுன்சிலர் ஆகலை. யார்?
வேலுசாமி உண்மைதான்.
வேலுசாமி.
ஐம்பது வருஷமாக அரசியல் இருந்துட்டு.
வேலுசாமி வாயில மட்டும் வட வாயில மட்டும் வடை சொல்கிறாரு. அவர் வந்து தலைவரை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சி தலைவரை பார்த்து சின்ன பையங்கிறார், சில்லற பையங்கிறார். இப்போ இவர் என்ன பெரிய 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 சில்லற பையனா? யாரு?
ஆனால் ஆனால் அதே ஆளுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினை பற்றி என்ன அதே.
ஆ பாருங்க, இப்போ பாருங்க, அவருடைய கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ உதயநிதி ஸ்டாலின் சின்ன பையனா பெரிய பையனா?
இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பையனா பெரிய பையனாகும்போது அவர் அரசியல் வந்து இப்போ வந்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
நியாயமான கேள்வி. ஆ அதான்.
இப்போ தான் எம்எல்ஏ இருக்காரு.
இப்போ
எம்எல்ஏ ஆன உடனே மந்திரியாக இருக்காரு. அவங்க பாரம்பரியம் அப்படி இருக்குது. ஆனால் அதே கட்சியில் வந்தவங்க தான் இவர் வேலுசாமி. அங்கேயும் ஒரு பாரம்பரியம் இருக்குது, அங்கே வந்து குடும்ப அரசியல் இருக்குது. ஆனால் இவங்க அதெல்லாம் விட்டுக்கிட்டு அண்ணாமலையை அசிங்கமாக பேசுகிறாங்க, ஒருமையில் பேசுகிறாங்க. இதில் இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது
இல்லை, என்ன என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எதனால் அப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார்?
அப்போ இல்லை, அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எங்கள் தலைவர் பப்புன்னு பேசும்போது நான் ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அவர் அந்த பேட்டியில்.
காரணம் என்னன்னா ஒன்றும் இல்லை சார். அன் சார் அண்ணா இது திரு ராகுல் காந்தியை பப்புன்னு பாரதிய ஜனதா கட்சி மட்டும் சொல்லல சார், கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க.
ம்
கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயனே அவரை பப்புன்னு சொல்கிறார். அவங்க கூட்டணி இந்தியா கூட்டணி இருக்கின்ற பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ராகுல் காந்தியை ஜெயிக்க விட மாட்டோம் ஒரு பப்புன்னு சொல்கிறார்.
உண்மைதான், கரெக்ட். ஆமாம், ஜெயிக்க விட மாட்டேன்னு கூட, ராகுல் காந்தி ஜெயிக்க விட மாட்டேன்னு வேற சொன்னாங்க. ம்
பிஜேபி மட்டும் சொல்லலை, பொதுமக்கள் மட்டும் சொல்லலை, உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவரே உங்களை பப்புன்னு சொல்கிறார். அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குது சார்? அவர் என்ன பேசுறான்னு தெரியல. தலையில் தண்ணி குறை வத்துக்கிறாரு, பாராளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாரு, அங்கங்கே கூப்பிடுறாரு மக்களை, அந்த அடியாளுக்கு கூப்பிடுற மாதிரி பார்லிமெண்ட்டில் எல்லாத்தையும் உள்ளே வாங்க உள்ள வாங்கன்னு கொடுக்குறாரு.
உண்மைதான், உண்மைதான்.
ஒரு மெச்சூர்டு இல்லாமலே தான் அவர் பார்லிமெண்ட்டில் செயல்படுறார்.
ஓ
அதைத்தான் அவரை பப்புன்னு சொல்கிறாங்க. சும்மா யாரும் சொல்ல முடியாதுல்ல. அவர் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி எம் எம்பியாக இருக்கார், அவருடைய பக்குவம் இல்லை.
உண்மைதான், உண்மை உண்மை, கரெக்டு தான், உண்மை. சரி, அதில் இன்னும் வேறு சில விஷயங்கள் பேசுகிறார் அவர். என்ன பேசுகிறார் அப்படின்னா வந்து, இவருக்கு வந்து எனக்கு வந்து வாடகை கொடுக்கவே நான் இல்லாமல் இருக்கேன், அவர் இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கில் வாடகைலாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, இது ஆடம்பரமாக வாழ்ந்துட்டுருக்கிறாரு.
ம் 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 ம்
அவருக்கு அவரோட இன்கம் சோர்ஸ் என்ன, இந்த எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் எங்கேருந்து பணம் வருது, அதை வெளிப்படாக சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
சார், அண்ணாமலை அவர்கள் வாலண்டியராக தன்னுடைய பதவியிலிருந்து இது காவல்துறையிலேருந்து ரிட்டையர்டாக இருக்கிறார். அவருக்குன்னு ஒரு வருமானம் வருது, அவருக்குன்னு சொந்த வருமானம் இருக்குது, விவசாயம் பண்ணுறாரு, அவங்க மனைவி ஒர்க் பண்ணுறாரு. அவருடைய வருமானம் என்ன என்ன வருது, ஒவ்வொரு மாதம் எப்படி வருதுன்னுட்டு அவருடைய சைட்டில் போட்டிருக்கார். வெப்சைட்டில் எனக்கு எப்படி நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய வருமானம் என்ன, அந்த வருமானத்தை வச்சு எப்படியெல்லாம் செலவு பண்ணுறேன்னு போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அனில் அனில் மணி அனில் மந்திரி, அவர் என்ன கேள்வி கேட்டார்?
அனில் அனில் அமைச்சர்.
வாட்சி வாட்சியினுடைய விலை கேட்டார் இல்லையா? அப்பொழுது திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தன்னுடைய வெப்சைட்டில் என்னுடைய வருமானம் என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ்லேயே பப்ளிக்காக பொதுமக்களுக்கு அவருடைய என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது, எப்படி வருமானம் வருது, யார் யாரெல்லாம் அவரோட கூட இருக்கிறாங்க எல்லாத்தையுமே வெப்சைட்டில் எல்லாருக்குமே பொதுமக்களுக்கு தர்ற மாதிரி பண்ணிட்டார்.
ஆமாம், யார் யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்கன்ற கூட போட்டிருக்கு.
யாராவது உதவி பண்ணுறாங்க, நண்பர் உதவி பண்ணுறாங்களா, ட்ரஸ்ட், அதெல்லாம் அவர் தெரியாது இல்லை.
ம் ஏன் அதெல்லாம் அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
அவர் என்ன சார், அவர் என்ன தண்ணி போட்டுட்டோ அல்லது ஏதோ ஒரு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசுறார்.
ம் அதான் ம் ம்
அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? திரு காங்கிரசினுடைய தலைவரை இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த கேஸ் இருக்குது, உங்கள் மேலே குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கு, உங்கள் மேலே ஃபோர் டுவெண்ட்டி பாய்ந்திருக்கு, உங்கள் மேலே ரவுடிசம் பாய்ந்திருக்கு, நீங்கள் விடுதலை ஆனீங்க, விடுதலை ஆகலை, உங்கள் மேலே தண்டனை வாங்கினீங்க, தண்டனை வாங்கலை, அது தெரியாது, உங்கள் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, நம்பர் இருக்குல்ல, நம்பர் தான் சொல்றாரு, போய் சொல்லையே.
இல்லை குண் குண்டாஸ் ம் உண்மைதான் உண்மை உண்மைதான். ம் கரெக்ட்.
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் அண்ணாமலை யாரு? அண்ணாமலை அரவக்குறிச்சியில் காங்கிரஸை சேர்ந்த ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்க, சதாசிவன் ஒரு எம்எல்ஏ இருந்தார், அமைதியாக இருந்தது. சார், நீங்கள் பழைய காங்கிரஸ் போனால் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காமராஜர் ஆட்சி தான் போகணும். அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் நியூ ட்ரெண்ட், சோசியல் மீடியா, மக்கள் ஆக்டிவாக இருக்கின்ற பாலிசி அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையுடைய வளர்ச்சியினுடைய இவங்களுடைய பொறாமை சார்.
பொறாம.
அண்ணாமலையினுடைய எதுக்கெடுத்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சொப்ப சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்.
ம் ம்.
என்ன கேள்வி கேட்டாலும் டான் டான் அடிக்கிறார். இது வரைக்கும் காங்கிரஸ் அமைதியாக இருந்தாங்க. காங்கிரஸ் இப்போ வாங்கி கட்டிட்டு செல்வ பெருந்தகை அவர் வந்து வாங்கி கட்டிட்டு இருக்கார். அவர் ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். அவருக்கு என்ன பேசுன்னு தெரியல. எது எடுத்தாலுமே டப்புனு போனாங்கன்னு அவருடைய கம்யூனிட்டி பேஸ் போயிடுறாரு.
இல்லை, அதை தான் கேட்க வந்தேன்.
கேட்குற கேள்வி பதில் சொல்ல.
அதை தான் கேட்க வந்தேன். அது ஆவுன்னா வந்து ஒன்று நாங்கள் ஜாதிக்கு பண்ண இதே நம்ம நம்ம பாரதிய ஜனதாவுடைய எல் முருகன் இருந்தார் இல்லையா?
ஆமாம், மத்திய அமைச்சர் இணையமைச்சர் இருக்கிறாரா, அவரும் ஒரு பள்ளி சமத்தை சேர்ந்தவர் தான். அவர் அதை சொல்கிறாரு.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களும் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தான் அவங்களுக்கு படிக்க வச்சேன், பிஏ படித்தவங்கெல்லாம் ஒரு நாய் கூட பட்டம் வருது, அதை நான் கொடுத்தேன், இந்த அரசு அதிகாரிகள் ஜட்ஜஸ் எல்லாம் நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்கிறாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதனுடைய கூட்டணி கட்சி இருக்கின்ற காங்கிரஸுடைய ஜீன்ஸ் ரத்தம், ஒரே ரத்தம் அது இருக்காங்கல்ல, அது சொல்கிறாங்க.
ஜீன் ரத்தம். ம் மக்களை வந்து மனிதனாகவே பார்க்கறது
மனித மன்னிக்கிறதே கிடையாது. அவன் அவன் சார் தன்னுடைய பொருளை இழந்து, தன்னுடைய சொத்துக்களை இழந்து, அப்பா அம்மாவோட கஷ்டப்படுத்தி பஸ்லேயும் சைக்கிள்லையும் நடந்து போய் எம்ஏ பிஏ ஒரு டிகிரி வாங்கி அவங்க பெரிய ஆளாக இருக்காங்க.
உண்மைதான் சார், உண்மைதான் உண்மைதான் சார். என்ன கூட நண்பர் ஒரு திமுக ஆதரவாளர் தான், அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு.
அப் ம் ம் ம்
நாங்கள் முப்பது வருஷமாக நண்பர்கள். அவர் கேட்பார், நீ சொல்ல பெரியார் இல்லைன்னா நீ படிச்சிருப்பேன். நான் சொன்னேன், பெரியார் இல்லைன்னா படிச்சிருப்பேன் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா படிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறது எங்கள் அப்பா.
ம்
ஃபீஸ் கட்டினா தான் அங்கே படிக்க முடியும் நான்.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாமே ஆயிடுச்சு சார்.
இல்லை அவரு சார் சார் எப்படின்னா அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் படிச்சிருக்காங்களா? பக்கத்தில் ஆந்திராக்காரங்க படிக்கலையா, கர்நாடகாரங்க படிக்கலையா, கேரளாக்காரங்க படிக்கலையா?
ம் ம் ம்
மூணு ஸ்டேட் இருக்கு பக்கத்தில். அவங்க யாரும் படிக்காமல் இப்போ இவங்க திராவிட கட்சி தான் பிச்சை போட்டுதான், திராவிட கட்சி அங்கே ஆண்டுதான், திராவிட கட்சி கும்பிடி பண்ணி தானா ஒன்றுமே கிடையாது.
உண்மைதான் உண்மை.
இவங்க நாங்கள் போட்ட பிச்சை நாய் கூட பிஏ படிக்குது எம்ஏ படின்னு சொல்கிறார். அண்ணாமலை அவர்கள் ரெண்டா என்ன பண்ணுறாங்க, நீ ஒரு சில்லற பையங்கிறாங்கிறார்.
பையன் அப்படிங்கிறார். ம் சில்லற பையன், ஊதாரி பையன், என்னென்னமோ சொல்கிறாரு.
இவர் என்ன பெரிய சில்லறையா அவரு?
இதில் ஒரு ரொம்ப மோசமான வார்த்தையாக ரொம்ப உச்சத்துக்கு போய் நீ ஆம்பளையான்லாம் கேட்குறாரு. எனக்கு ஆம்பளையாக இருந்தா எனக்கு நீ ஆம்பளையா இல்லை அழியா அழியா இல்லை சார், நீங்கள் அதை பேட்டி பாருங்களேன்.
சார் ஆம்பளைங்கிறதெல்லாம் கேட்கலாம் சார். அவருக்கு அவர் நம்ம பார்த்து சார், அவர் கல அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
ஆம்பளை ஆ
நீ இப்போ போய் நீங்கள் ஒரு ஆம்பளை ஆம்பளைன்னு கேட்டால் நம்ம இதோட அசிங்கமாக பதில் சொல்லலாம்.
கரெக்டு தான், நம்ம வேண்டாம்.
நம்ம நம்ம திருச்சி சிவா மாதிரி தரம் கெட்டு தரம் இறங்கி திருப்பி கேள்வி கேட்கலாம்.
உண்மை உண்மைதான் ஆனால் என்ன கேள்வி கேட்டால் நான் அப்படி தான் சொல்லியிருப்பேன் நாங்கள்.
அதை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்கலாம். அது அசிங்க. அது நம்ம அவரோட இறங்கணும்.
ஆமாம்.
அவர் என்ன முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கொட்டை போட்டேங்கிறாரு.
ம்
முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மூணு வருஷம் கட்சி வந்தவர்களுக்கு பழி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கட்டும், அண்ணா திராவிட இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எல்லாமே மூணு வருஷம் அரசியல் வந்து திரு அண்ணாமலை எதிர்த்து தான் இவங்க அரசியல் பண்ணுறாங்க.
ம்
அண்ணாமலை மக்களுடைய செல்வாக்குடைய மக்களுடைய ஆதரவில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்களுக்காக களத்தில் இருந்து மக்களுடைய மக்களாக இணைந்து இந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார். திமுக பண்ற தப்புகளை, அதிமுக பண்ற பண்றகளை, காங்கிரஸ் பண்ற தப்புகளை அவர் என்ன சொல்லிட்டாரு? நீங்க பண்ண
இல்லை சார், அது சரி. நீங்கள் இப்போ மக்கள் செல்வாக்கு மக்கள் ஆதரவுங்கிறீங்க, அவரே ஜெயிக்கலையே. அதுக்கு இப்போ கோவையில் வந்து
சார், நீங்க அவர் எம்எல்ஏ அரவக்குறிச்சியில் எம்எல்ஏ நின்னாரு நின்னாரு ஓகேவா?
எம்எல்ஏ ஃபஸ்ட்டு நின்னார், சொந்த ஊர் நின்னார், அங் அங்கேயும் ஜெயிக்கல. இப்போ கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூர் இல்லை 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 சார், நான் கேள்வி முடிச்சேன்.
இவரு நின்னாரு, இவர் கோயம்புத்தூர்ல நின்னாரு. ஓகே சார்.
கோயம்புத்தூர் வந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லுவாங்களே, பிஜேபிக்கு வந்து ரெண்டு பாராளுமன்றத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று வந்து கன்னியாகுமரி சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்
அப்படிப்பட்ட கோயம்புத்தூர் இன்னும் அவர் ஜெயிக்கலையே. அப்போ நீங்கள் எப்படி வந்து இது மக்கள் செல்வாக்கு நீங்கள்?
சார். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா முதலமைச்சர் ஆகிறார்.
ஆமாம்,
அவர் வந்து எலெக்ஷன் நின்று வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி முதலமைச்சர் ஆகலை. அதே மாதிரி மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் கிடையாது.
உண்மைதான்.
ராஜ்யசபா உறுப்பினராகி தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல, மக்களால் போட்டியிட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் தான் மன்மோகன் சிங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அண்ணாதுரையும்.
இல்லை இல்லை உறுப்பினர் ஆ தே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மை.
அப்புறம் தான் அண்ணாதுரை எம்எல்சி ஆகி அதே அதே மாதிரி இப்போ இவங்க கதறாங்க சார்.
ம் இப்போ அதே அதே கூட்டம் வந்து எல்முருகனை பார்த்து சொ ம்
அரசியலில் வெற்றியும் தோல்வியும் வரும், ஓகேவா?
உண்மைதான். இவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எம்எல்ஏக்கு நின்னார், அதில் வெற்றி வாய்ப்பு வந்தார்.
சரி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்றத்தில் பாருங்க. இப்போ
சரி இல்லை இதுலேயே சார் நீங்கள் சொல்கிறது சாரி, எனக்கும் இப்போ தான் நீங்கள் பேசும்போது தான் ஞாபகம் வருது. நம்ம இன்றைய முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, மு க ஸ்டாலின், அவரே தான் தேர் முதல் தேர்தலில் தோல்வி அடைஞ்சவர் தான்.
ம் முதல் நம்ம ஆயிரம் விளக்கு தோத்துருக்காரு
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக என்ற ஒரு மிகப்பெரிய கட்சி பின்பலத்தோடு, கருணாநிதி என்ற ஆளுமையின் பின்பலத்தோடு போட்டியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் தேர்தல் தோல் தோற்று போனவர் தானே.
தோத்துருக்காரு.
கரெக்ட், நீங்கள் சொல்கிற மாதிரி
திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் நிற்க மாட்டாங்க. கூட்டணி வச்சும் இன்றைய தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆயிரம் விளக்கு தொகுதியில் தோத்திருக்கிறார்.
Correct correct.
முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுலையும் தோத்திருக்கிறார்,
ரெண்டாயிரத்தி ஆறில் தொண்ணூற்றி ஆறுலையா தொண்ணூற்றி ஆறு ஆ தொண்ணூற்றி
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஸோ நிறைய வாட்டி அண்ணாமலை இவர் ஸ்டாலின் தோத்திருக்கிறார்.
உண்மைதான் உண்மை.
தோல்வி என்பது அரசியல்வாதிக்கு இயற்கை, வரு வரும் போகும்.
வரும் போகும் ஏறு.
இப்போ பாருங்க, நம்ம முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இவர் இருக்காரு சந்திரசேகர், திடீர்னு பிரைம் மினிஸ்டர் ஆனார்.
ம் உண்மை ஒன்றும் கிடையாது.
எதிர்கட்சி கிடையாது, மந்திரி கிடையாது, கேபினெட்டில் ஒன்றுமே கிடையாது, டபார்னு எம்பி மந்திரி ஆகிட்டார், இது முதலமைச்சர் ஆனார், அது சார் பிரைம் மினிஸ்டர் ஆனார்.
தேவகவுடா ஐ ஐகே குஜரால் அப்படி தான். அந்த சந்திர சந்திரசேகரா பல இது அமைச்சராக இருந்தா நினைக்கிறேன்.
ஐக்கிய குஜரால் எப்படி
ஐகே குஜரால்லாம் வந்து
அல்ல இல்லை, ஐக்கிய குஜராத்தில் எக்ஸ்டர்னல் அமைச்சர் இருந்தார்.
ம்
சந்திரசேகர் எந்த கேபினெட்லையும் மினிஸ்டராகவே கிடையாது, இணையமைச்சரோ அல்லது கேபினெட்ல டைரக்ட் ஆனார்.
இல்லை
அரசியல் இல்லை சார். இதில் வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைஞ்சி பங்காளி ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைஞ்சு தான் பிஜேபியுடைய வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள் தோற்கடிச்சாங்க.
ஆமாம்
ஒரு லட்சம் ஓட்டெல்லாம் தோற்கடிச்சாங்க. ரெண்டு பேருமே பங்காளி, ரெண்டு பேருமே.
ஆமாம் கிட்டத்தட்ட அவங்களே சொல்லிட்டாங்க.
அப்பவே அதே மா மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் ரெண்டு இடம் வந்திருக்கிறார். ஒரு லட்சம் வாக்கு தான் டிஃபரன்ஸ். ஏன்னா அங்கே பங்காளிகள் ரெண்டு பேரும் திமுகவும் அதிமுக இணைஞ்சி போட்டிக்கிட்டதுனால, இணைஞ்சி வேலை செய்ததுனால, இணைஞ்சி ஐநூறு கோடியோ ஐயாயிரம் கோடியோ பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பாமர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஜெயிச்சுட்டு நீ ஜெயிக்கிறியா ஜெயிப்ப சார்.
பணம் வாரி இறைச்சி ஜெயிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும். அண்ணாமலை தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவார்.
நாட்டோட நாட்டோட
இவர்கள்தான் எங்களை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து விடுகிறது. இவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு பேட்டியும் ஒவ்வொரு பதிலும் ஒவ்வொரு கேள்வியும் இந்த தமிழகத்தில் ஒவ்வொரு படியாக பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, முன்னேறி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும். அண்ணாமலை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர்களுக்கு அந்த வைத்தெரிச்சல், மூன்று வருடத்தில் அண்ணாமலை இவ்வளவு தூரம் அரசியல் பண்ணுகிறாரே, நம்மளால் பண்ண முடியலையே, அந்த வைத்தெரிச்சல், அந்த வெறுப்பில் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அரசியல் பண்ணுறாங்க.
இந்த பொறாமை.
இதையெல்லாம் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தவிடுபடியாக்கி ரெண்டாயிரத்தி இருபதில் பாருங்க, மிகப்பெரிய சாதனையை தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை இந்த எழுச்சி நாயகன், தாமரை நாயகன், வெற்றி நாயகன் கண்டிப்பாக உருவாக்குவார். இது சத்தியம். நடந்தே யாரும் வேண பாருங்க.
மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. நடக்கட்டும், தங்கள் ஆசை நிறைவேறட்டும். மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
மீண்டும்.